ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது.
ஹீலாவை என்ன, ஒரு பெண் அதாவது கற்பந்தரித்திருக்கின்ற பொழுது, பிள்ளை கிடைத்திருக்கின்ற பொழுது, பாலூட்டி கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு அதாவது குழந்தை வயிற்றில் தரிப்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்படுகிறது.
என்ன, ஒரு பெண் அதாவது கர்ப்பம் தரித்திருக்கின்ற பொழுது, பிள்ளை கிடைத்திருக்கின்ற பொழுது, பாலூட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு அதாவது குழந்தை வயிற்றில் தரிப்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது.
அப்படி என்ன கூடுமா, அது சரியா அப்படின்னு.
அப்படி என்ன கூடுமா, அது சரியா அப்படின்னு.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அப்படி தடுக்க நினைத்தேன், அந்த மாதிரி வேண்டாம் என தடுக்க நான் நினைத்தேன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அப்படி தடுக்க நினைத்தேன், இந்த மாதிரி வேண்டாம் என தடுக்க நான் நினைத்தேன்.
ஆனால் பாரசீக ரோமர்களை நான் பார்த்தேன், அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள், அவர்களது குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் என்ன செய்வதில்லை, ஏற்படுவதில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதனால நான் அனுமதிக்கிறேன் என்று சொன்னார்கள்.
ஆனால் பாரசீக ரோமர்களை நான் பார்த்தேன், அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள், அவர்களது குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் செய்வதில்லை, ஏற்படுவதில்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் அனுமதிக்கிறேன் என்று சொன்னார்கள்.
நான் கேட்கிறேன், உடனேயே அடுத்த ரசூலங்க என்ன செஞ்சிருக்கணும், நம்ம ரோமர்களை எல்லாம் பார்த்து பார்த்து இருக்கிற சரி வராது, நீங்களும் 4-5 பேர் இந்த செக்ஷன் என்ன செய்யணும், நல்ல முறையில் படிச்சு வழங்கணும்னு தானே போட்டிருக்கணும் ஒரு முன்னுரை.
நான் கேட்கிறேன், உடனே அடுத்த ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும், ரோமர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து சரி வராது, 4-5 என்ன செய்யணும், நல்ல முறையில் தானே போட்டிருக்கணும் ஒரு முன்னுரை.
அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை, அதை ஒரு மைனஸாக சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை.
போடவும் இல்லை, அதே ஒரு மைனஸாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை, அதே ஒரு மைனஸாக சமுதாயத்துக்கு சொல்லவும் இல்லை.
ஏன் நம்ம மார்க்க சட்டங்கள், மஸ்அலாக்கள், ஃபிக்ஹ் விஷயங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது சந்திரனில் கால் வைத்து விட்டார்கள், செவ்வாய் கோளுக்கு பாப்பேட்டர் அனுப்பிவிட்டார்கள், இவர்கள் போட்டோ அடிக்கலாமா கூடாதான்னு ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் நம்ம மார்க்க சட்டங்கள், மஸ்அலாக்கள், விஷயங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது சந்திரனில் கால் வைத்து விட்டார்கள், செவ்வாய் கோளுக்கு அனுப்பிவிட்டார்கள், கூடாதான் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மெத்தட் இருக்கிறது.
இந்த மெத்தட் இருக்கிறது.
இந்த மாதிரியான நடைமுறைகள் இந்த சமுதாயத்திலிருந்து அகல வேண்டும்.
இந்த மாதிரியான நடைமுறைகள் சமுதாயத்தில்.